A B S Solar Tech இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் சோகத்தூர்ன்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு ஹெச்பி பண்ணி கொடுத்துருக்குறோம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது தான். அதில் வந்து நமக்கு பேனல் போட்டு செஞ்சு தர சொல்லியிருந்தாங்க. பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி இல்லை ஃபைவ் ஃபார்ட்டி இந்த ரெண்டு பேனல் எது வேணால் இதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது ஃபைவ் நைன்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா டாப்கானில் எட்டு பேனல் போட்டிருக்குறோம். நல்ல ப்ரெஷருங்க. அதாவது கஸ்டமர் வந்து இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல ப்ரெஷர். அந்த நிலத்துல தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணக்கூடிய நிலம். போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பக்கம் போட்டிருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு மேலேயே அந்த இதுலேயே பண்ணி கொடுத்துட்டோம், ஷீட் மேலேயே பண்ணி கொடுத்துட்டோம். பாருங்கள், ஸ்ட்ரக்சர் வந்து ஷீட் மேலே வந்து நம்மளுக்கு பொசிஷன் இல்லைன்றதுக்காக ஷீட் மேலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் எல்லாமே அமைச்சு கொடுத்து நம்ம இதெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன்ட்டியில் எட்டு பேனலு. இந்த எட்டு பேனல் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹெச்பிக்கு அட்டகாசமாக வேலை செய்யுதுங்க. வேணுன்றவங்க தாராளமாக கூப்பிடுங்க. ஆறுநூறு அடி வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது அடி வந்து போர்வெல்லு. நம்ம ஏழ்நூறு அடியில் வந்து நம்ம மோட்டர் இறக்கி கொடுத்துருக்குறோம். மோட்டர் வந்து எழுநூற்றம்பது அடி வரைக்கும் வேலை செய்யும். மூணில் முப்பத்தி ஆறு ஸ்டேஜ் போட்டு கொடுத்துருக்குறோம். அதான் மூணில் முப்பத்தி ஆறு ஸ்டேஜ் போட்டுருக்கிறதா சொன்னாங்க. நம்ம அதில் த்ரீ பேஸ் மோட்டாராக செஞ்சு கொடுத்துருக்குறோம். இதுதான் அந்த போர்வெல்லு. பாருங்கள், எல்லாமே இது பண்ணி விட்ருக்குறாங்க. இன்ஸ்டாலேஷன் நம்ம ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஜிஐ மெட்டீரியல் கொண்டு ரொம்ப நீட்டாக முடித்து கொடுத்துருக்குறோம். இதுபோல் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு கெ போர்வெல்லாக இருந்தாலும் கிணறா இருந்தாலும் தாராளமாக கூப்பிடுங்க. எவ்வளோ இதாக இருந்தாலும் நம்ம ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், ஃபைவ் நைன்ட்டியில் டாப்கான் மாடல் பேனல் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா யூடிஎல்ல ஃபைவ் நைன்ட்டி நம்ம டாப்கான் போட்டிருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா earth provision with lightning arrest எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வந்து வீட்டுக்கு மேலே போடுறதுனால கம்பல்சரி எனக்கு லைட்டிங் வச்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. அதனால் லைட்டிங் அரெஸ்ட்டோட நம்ம இன்ஸ்டாலேஷன் பார்த்திங்கன்னா முடிச்சு கொடுத்துருக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சோலார் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், இல்லை மற்ற வேறு ஏதாவது விவசாயிகளாக இருந்தாலும் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஜென்ரேட்டர் இல்லை கமர்ஷியல் கரண்ட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தகவல் கொடுங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். வாங்க, தண்ணியோட டெலிவரி எந்த அளவு இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு ப்ரெஷராக இருக்குன்னு சொல்லிட்டு. பைப் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே காலில் போட்டிருக்கிறாங்க.